நல்ல சினிமாக்களை நேசிக்கிற கொண்டாடுற எல்லா நெஞ்சங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறது அறிமுக இயக்குனர் Samyuktha Vijayan நடித்து கோ ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ணியிருக்கிற Neela Nira Sooriyan திரைப்படத்தோட விமர்சனம். இந்த படத்தை நான் ஒரு மூணு நாள் முன்னாலே பார்த்துட்டேன். காந்தி ஜெயந்தி அன்னைக்கு ஒரு ப்ரெஷ் ஷோவில் தான் இந்த படத்தை பார்த்தேன். இந்த படத்தை பற்றி எப்படியாவது சீக்கிரமாக பேசிடணும், நம்ம மூலமாக இந்த படத்துக்கு ஒரு சின்ன விசிபிலிட்டியாவது கிடைக்கணும். ஏன்னா இது ரொம்ப சின்ன பட்ஜெட் படம், ஆனால் ஒரு நல்ல அட்டம்ப்ட் அப்படிங்கிறதால நாம் இந்த படத்தோட ரிவ்யூவை சீக்கிரமாக போட்டோம்னா இந்த படத்துக்கு நம்ம மூலமாக ஏதோ ஒரு சின்ன விசிபிலிட்டி கிடைக்குமே அப்படின்னு நினச்சேன். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் ஆஃபீஸ் வேலையாக கோயம்புத்தூர் போயிருந்தனால என்ன இந்த ரிவ்யூவை போட முடியல. இன்னைக்கு காலையில் சண்டே மார்னிங் தான் நான் திரும்ப வந்தேங்கிறதால இவ்வளோ லேட்டாக ரிவ்யூ போடுற மாதிரி ஆயிடுச்சு. இந்த படத்தோட கதை என்னன்னா, இந்த கதையோட ப்ரொட்டாகனிஸ்ட் அரவிந்த் பிறப்பால் ஒரு ஆணாக இருந்தாலும் பல வருடங்களாக சின்ன வயசுலேருந்தே தன்னை ஒரு பெண்ணாக தான் ஃபீல் பண்ணுறாங்க. தன்னோட இருபத்தி ஏழாவது வயசில் ஒரு ஸ்கூலில் டீச்சராக வேலை பார்த்துட்டு இருக்கும்போது பல வருட யோசனைக்கு அப்புறமா தயக்கத்துக்கு அப்புறமா ஜெனிட்டல் சர்ஜரி பண்ணி முழுசாக பெண்ணாக மாறிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பானு அப்படின்னு தனக்குத்தானே ஒரு பேரையும் டிசைட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த உடல் ரீதியான டிரான்சிஷனுக்காக பானு ஒன்பது மாசமா ஹார்மோன் மெடிக்கேஷன் எடுத்துட்டு இருக்காங்க. அது போக ஒரு சைக்கியாட்ரிஸ்ட்டை பேசிட்டு இருக்காங்க. தன்னை மன ரீதியா தயார்படுத்திட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல அவங்களோட அப்பா, பானுவோட அப்பா, அவங்களோட பிஸ்னஸ் சரியா போகாததால, கோவிட் சமயத்தில் அவங்களோட தொழில் பயங்கரமா நஷ்டமாயிட்டதால வீட்டு அடமானம் வச்சு இருபது லட்ச ரூபாய் கடன் கேட்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஃபினான்சியர்கிட்ட போய் கேட்குறாரு. ஆனால் அந்த ஃபைனான்சியர் என்ன சொல்றாருன்னா, எனக்கே இப்போ ஒன்றும் தொழிலெலாம் சரியில்லைங்க, அதனால் என்னால் உங்களுக்கு இருபது லட்ச ரூபா தர முடியுமான்னு தெரில. ஆனால் என்கிட்ட வேற ஒரு யோசனை இருக்குது. உங்கள் பையன் ஸ்கூலில் டீச்சராக தானே வேலை பார்த்துட்டு இருக்காரு, என்னோட பொண்ணும் டீச்சர் ஆகணும்னு தான் ஆசைப்பட்டுட்டு இருக்கா, அதனால் என்னோட பொண்ணை உங்கள் பையனுக்கு கட்டி வச்சிருங்க, அதுக்கு பதிலாக நான் உங்களுக்கு வரதட்சணையாக இருபது லட்ச ரூபா தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ இந்த மேரேஜ் ப்ரொபோசல் அவாய்ட் பண்ணுறதுக்காக தனக்கு கல்யாணத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறத திட்டவட்டமாக வீட்டில் சொல்றதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக பொண்ணாக மாறிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதையும் தன்னோட நிலைமை பற்றியும் பானு அவங்களோட வீட்டில் ஓப்பன் பண்ணுற மாதிரி ஒரு நிலைமை ஏற்படுது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, பானுவால் அவங்களோட அப்பா அம்மாவையும் சொந்தக்காரங்களையும் கன்வின்ஸ் பண்ண முடிஞ்சதா இல்லையா, இத்தனை நாளாக அவர் ஒர்க் பண்ணுற ஸ்கூலில் அரவிந்தா அவங்கள பார்த்த எல்லோருக்கும், ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சரி டீச்சர்ஸ்க்கும் மற்ற பிரின்ஸிபல் வைஸ் பிரின்ஸிபல் இவங்க எல்லாருக்கும் வந்து பானுவா அவங்க இப்போ ஸ்கூலுக்கு திரும்ப போக போகிறாங்க. ஸோ இந்த ஒர்க் பிளேஸில் என்ன மாதிரி குழப்பம்லாம் ஏற்படுது, அவங்கள பானுவால் கன்வின்ஸ் பண்ண முடிஞ்சதா இல்லையான்னு பல கேள்விகளை சுற்றி நகருது இந்த படத்தோட கதை. இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னா, முதல் பாசிட்டிவ், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ரமைஸ் இது. ஒருத்தர் வந்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஆணிலிருந்து பெண்ணாக மாறுறப்போ அந்த ப்ராசஸை தாண்டி தன்னோட பெற்றோரையும் சொந்தக்காரங்களையும் எப்படி கன்வின்ஸ் பண்ண வேண்டியிருக்கு, ஒர்க் பிளேஸில் என்னென்ன மாதிரி சேலஞ்சஸ்லாம் சந்திக்க வேண்டியிருக்குங்கிற இந்த ப்ரமைஸே ரொம்ப புதுசாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது. ஒரு பக்கம் ஜெண்டர் டிரான்சிஷன், ஜென்ரல் சர்ஜரி அப்படிங்கிற இந்த ப்ராசஸை நமக்கு விரிவாக காட்டுறதே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஒரு விஷயமா புதுசாக தான் இருந்தது. அது போக நடு நடுவில் சின்ன சின்னதாக அவங்க சந்திக்கிற பிரச்சனைகள், சவால்கள் இதெல்லாம் இந்த கதையை இன்னும் சுவாரஸ்யமாக்குது. இந்த கதையோட ப்ரொட்டாகனிஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணி பாடி பாடி பொண்ணு வாய்ஸில் பேசுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது அவங்களோட அம்மா அரவிந்த் அப்படின்னு கூப்பிடுற அந்த முதல் சீன்ல இருந்து இது எப்படிப்பட்ட படம், என்ன மாதிரி இந்த கதை நகரப்போகுது அப்படிங்கிறத சூப்பராக மூட் செட் பண்ணிடுறாங்க அந்த முதல் சீன்லேயே. ஜெனிட்டல் சர்ஜரி அப்படிங்கிற மிகப்பெரிய ப்ராசஸ்க்கு பானு தயாராகிற விதம், இது ஒரு நான் ரிவர்சபிள் ப்ராசஸ், அதனால நல்லா யோசிச்சு முடிவு பண்ணுங்க அப்படின்னு சைக்காட்ரிஸ்ட் சொல்றது. ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட் பானுவோட பிரச்சனையை எப்படி பார்க்குறாங்கங்கிற விதம், அவங்களை எப்படியாவது துரத்திடலாம் அப்படின்னு ஸ்கூலோட விபியும் பிரின்சிபலும் யோசிக்கிறது. அதே ஸ்கூலில் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் இதே மாதிரி பிரச்சனையை சந்திக்கும் போது ஸ்கூலோட மேனேஜ்மெண்ட்டும் மற்றவங்களும் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு ஒவ்வொரு பிரச்சனையும் இதை மொத்தமாக வேற ஒரு ஆங்கிளில் பார்க்க வச்சது. எட்டு வருஷமா ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிற ஒரு பொண்ணு உனக்காவது குழந்தை பிறக்குமா அப்படிங்கிற சீன்லாம் வந்து சட்டிலாக தான் வச்சிருந்தாங்க. ஆனால் அதில் இருக்கிற எமோஷன் ரொம்ப டீப்பாக இருந்தது. அரவிந்துக்கு இந்த உலகத்தை தெரியலாம், இந்த உலகத்துக்கு அரவிந்த் தெரியலாம், ஆனால் பானுவுக்கு இந்த உலகத்தை தெரியாது, இந்த உலகத்துக்கும் பானுவை தெரியாது அப்படின்னு சொல்றது. பொண்ணா மாதிரி என்னடா சாதிக்க போற, இந்த உலகமும் சமூகமும் ஆம்பளைக்கு தாண்டா சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்ற ஒரு வசனம். நார்மலாக தானே இருந்தீங்க, என்னாச்சு அப்படின்னு ஒரு கேரக்டர் கேட்கும்போது இப்போவும் அவர் நார்மலாக தான் இருக்காருன்னு ஃப்ரெண்டு கேரக்டர் கோவமா பதில் சொல்றதுன்னு அங்கங்கே சில காட்சிகளில் வசனங்கள் நல்லா இருந்தது. இது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு டாப்பிக்கை பற்றி பேசுகிற படமாக இருந்தாலும் சீரியஸாக மட்டுமே அப்ரோச் பண்ணாமல் நிறைய இடங்கள் லைவ்லியாக கொண்டு போயிருந்தாங்க. உங்களுக்கு இளையராஜா பிடிக்குமா இல்லை ஏஆர் ரஹ்மான் பிடிக்குமான்னு கேட்குற அந்த சீன் உட்பட நிறைய மூமெண்ட்ஸ் லைட் ஹார்ட்டடாக ஃபன்னியாக இருந்தது. பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் Samyuktha Vijayan ரொம்ப கன்வின்சிங்கான ஒரு போர்ட்ரேல கொடுத்துருக்காங்க. படத்தோட செகண்ட் ஹாஃப் பெரிய சர்ப்ரைஸ் இல்லை, ஏன்னா ஒரு பெண்ணா சில விஷயங்கள் அவங்களுக்கு இயல்பாகவே வரும். ஆனாலும் முதல் பாதியில் ஒரு மேலுக்குரிய அந்த பாடி லாங்குவேஜையும் அந்த போஸ்டரையும் வந்து ரொம்ப கவனமாக நல்லா பண்ணியிருந்தாங்க. இது போக பானுவோட அப்பாவா நடிச்சிருக்கிற கஜராஜ், அவரோட மனைவியாக நடிச்சிருக்கிற கீதா கைலாசம், அவரோட தம்பியாக நடிச்சிருக்கிற நக்கலைட்ஸ் பிரசன்னா பாலச்சந்திரன் எல்லாருமே அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கதாபாத்திரத்தை நீட்டாகவே பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட குறைகள் என்னன்னா, படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவுக்கு நல்லா லைவ்லியாகவே போச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃபை ரொம்ப அழுத்தமாக சொல்லணும்னு நினச்சி கொஞ்சம் தேவைக்கு அதிகமாகவே மெலோ ட்ராமேட்டிக்காக கொண்டு போயிட்டாங்களோ அப்படின்னு தான் தோணுச்சு. காஸ்டிங் வைஸ் ரெண்டு மூணு பேர் தவிர நிறைய பேர் புதுமுகங்கள் தான். அதில் நிறைய பேர் ரொம்பவே அமெச்சூரான ஆக்டர்ஸாக இருந்தாங்க. குறிப்பாக பானுவோட ஃப்ரெண்டாக வரக்கூடிய அந்த பிடி டீச்சர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப தனியாக தெரிஞ்சாங்க. அவங்களுக்கு நடிக்க வரல அப்படிங்கிறதுக்காகவே எல்லா சீன்லையுமே அவங்க தலையை குனிஞ்சிட்டே இருக்கிற மாதிரியோ இல்லை ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டே இருக்கிற மாதிரியோ அவங்கள நடிக்க வச்சிருக்காங்க. அது ரொம்ப உறுத்தலாக தான் தெரிஞ்சுது. அதே போல் எல்லாருமே கெட்டவங்க, யாருக்குமே கருணையே இல்லை, ஈவு இறக்கமே இல்லை, யாருமே சப்போர்ட் பண்ணல, ஹெல்ப் பண்ணல அப்படிங்கிற டோன்லேயே தான் படத்தோட செகண்ட் ஹாஃப் மொத்தமே போச்சு. படத்தில் ப்ரொட்டாகனிஸ்டோட அப்பா அம்மா கொஞ்சமாவது மாறுறாங்க. அது ஒன்று தான் இந்த படத்தில் கொஞ்சம் நல்ல மாற்றமாக இருந்தது, ஒரே ஒரு நல்ல விஷயமா இருந்தது. அதனாலேயே இந்த படம் இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்திருக்கலாமேன்னு தோணுச்சு. ஏன்னா இந்த படம் டிப்ரெசிங்காக இருக்குது அப்படிங்கிறத தாண்டி லீகலாகவும் உடல் ரீதியாகவும் பாலின மாற்றம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் திருநங்கைகளுக்கும் நம்ம சமூகத்தில் ஒரு போதிய அங்கீகாரம் இல்லை, மரியாதை இல்லை. நிஜத்தில் இங்கே இருக்கிற சூழல் அவங்கள ரொம்ப டிப்ரெசிங்காக ஆக்குற மாதிரி ஒரு விஷயங்கள் தான் நிறைய இருக்குது. அப்படி இருக்கப்போ என்னதான் இந்த படத்தில் ரியாலிட்டியை காட்ட ட்ரை பண்ணியிருந்தாலும், நிஜத்தை பேச ட்ரை பண்ணியிருந்தாலும் ஒரு சில விஷயங்களாச்சும் பாசிட்டிவாக வச்சிருக்கலாம். ஏன்னா இப்போ டீனேஜ் வயசில் இந்த மாதிரி குழப்பங்களோடு இருக்கிற ஒரு பையனுக்கு வந்து இந்த படம் ஏதோ ஒரு வகையில் ஒரு தைரியத்தை கொடுத்துருக்கும், இல்லைன்னா ஒரு ஹோப்பை கொடுத்துருக்கும். அதுக்கு இந்த படம் ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கும். அதே போல் ஒவ்வொரு முறையும் பானு கேரக்டரை எவனாச்சும் ஹியூமிலேட் பண்ணுறப்பெல்லாம் அதை அவங்க அமைதியாக கடந்து போகிற மாதிரியோ பொறுத்துக்கிட்டு போகிற மாதிரியோ காட்டாமல் ஒன்று ரெண்டு இடங்கள்லையாவது அவங்க கோவப்படுற மாதிரி திருப்பி பதிலடி கொடுக்குற மாதிரி காட்டியிருக்கலாம். ஒரு சீனில் ஒருத்தன் சொல்கிறான், நீங்கள் வேணால் எங்களோட ஜென்ட்ஸ் டாய்லெட் யூஸ் பண்ணிக்கோங்களேன், எனக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். அவனெல்லாம் பலார்னு அரையிற மாதிரி ஒரு சீன் வச்சிருக்கலாம். ஏன் அங்கேயும் அவங்க வந்து அமைதியாகவே இருக்கிற மாதிரி காட்டுறாங்கன்னு தெரில. அதே போல் அந்த ப்ளஸ் டூ படிக்கிற பையன் இருக்கா இல்லையா, ஃபினான்ஷியலோட பையன், அவனுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது அவனை எக்ஸ்ட்ரீமாக கொடுமைப்படுத்துறப்ப கூட அவன் அமைதியாக பொறுமையாக இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இந்த மாதிரி சில பல குறைகளாலேயே இது ஒரு நல்ல படமாக இருந்தாலும் நல்ல முயற்சியாக இருந்தாலும் ஒரு முழு நிறைவை கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இன்னொரு விஷயத்தை பற்றியும் குறிப்பிட்டு சொல்லணும்னு நினச்சேன், இன்னொரு விஷயத்தை பற்றியும் கண்டிப்பாக பேசணும்னு நினச்சேன். இந்த படத்தில் பானு கேரக்டர் தான் ஒரு பொண்ணாக ஃபீல் பண்ணுறதா சொல்கிறாங்க. அதுக்காக அவங்க சண்டை போடுறாங்க. சர்டிஃபிகேட்லையும் அப்படியே போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறதும் தன்னோட உரிமைக்காக அவங்க சண்டை போடுறதும் நல்ல விஷயம்தான், பாராட்டப்பட வேண்டிய விஷயம்தான். ஆனால் எல்லாராலையுமே அந்த மாதிரி பண்ண முடியாது இல்லையா? ஏன்னா திருநங்கைகளோட வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்காகவும் அவங்களோட நலனுக்காகவும் நிறைய விஷயங்களை கவர்மெண்ட் பண்ணுறாங்க. சில சலுகைகள் இருக்குது, சில உரிமைகள் அவங்களுக்கு இருக்குது, அவங்களுக்குன்னு தனியாக இடஒதுக்கீடு இருக்குது. இதெல்லாம் வந்து அவங்க பொண்ணு அப்படின்னு ரெஜிஸ்டர் பண்ணாங்கன்னா அதெல்லாம் அவங்க மிஸ் பண்ணிடுவாங்க இல்லையா? இவங்களுக்கு இருக்கிற ப்ரிவிலேஜ், பெண்களுக்கு இருக்கிற ப்ரிவிலேஜ் வந்து அவங்களுக்கு இருக்காது இல்லையா? ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து இந்த படத்தில் ஒரு எலைட் கண்ணோட்டத்தோட பார்க்கப்பட்ட மாதிரி இருந்தது. ஏன்னா பானு அப்படிங்கிற கேரக்டர் வந்து கொஞ்சம் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவங்க, அவங்க அதெல்லாம் மேனேஜ் பண்ணிப்பாங்க. ஆனால் எல்லாருமே அந்த மாதிரி பண்ண முடியாது இல்லையா? மொத்தத்தில் இந்த நீல நிற சூரியன் திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் ஒரு வீடியோவில் கூட நான் சொல்லியிருந்தேன், இந்த சமூகத்தில் நாம் எவ்வளோ ப்ரிவிலேஜ் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாதான், அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டாதான் நாம் கொஞ்சமாவது எம்பத்தட்டிக்காக ஆக முடியும். மற்றவங்களை எப்படி பார்க்கணும், மற்றவங்களை எப்படி ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் வரும். அந்த வகையில் ஒரு ஆணாவோ இல்லை பெண்ணாவோ பிறந்து அந்தந்த ஜெண்டருக்குரிய ப்ரிவிலேஜ் எல்லாம் அனுபவிக்கிற நாம பிறப்பால ஆணாவும் ஆனால் மனதளவில் தன்னை ஒரு பெண்ணாவும் உணரக்கூடிய ஒருத்தரோட ஃபீலிங்ஸை கண்டிப்பாக முழுசாக புரிஞ்சுக்க முடியாது. அதுக்கு இந்த மாதிரி படங்கள் பெரிய அளவில் உதவும், ஒரு ஐ ஓப்பனராக இருக்கும், நிச்சயமாக நிறைய டிஸ்கஷன்ஸை உண்டு பண்ணும். அந்த வகையில் இது ரொம்பவே முக்கியமான ஒரு படம். வாய்ப்பு இருந்தால் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள். நம்ம சினிமாவில் ஜெண்டர் டிரான்சிஷன் பற்றியோ ஹோமோசெக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் பற்றியோ இல்லை எல்ஜிபிக்யூ பற்றியோ பெருசாக எதுவும் படங்கள் வந்ததில்லை. அட்லீஸ்ட் ஹிந்தி சினிமாலையாச்சும் சுப்மங்கல் ஜாதா சவுதான், பதாயிதோ மாதிரி சில படங்கள் அப்பப்போ வரும். அந்த வகையில் இந்த நீல நிற சூரியன் திரைப்படம் ஒரு பெரிய கதவை திறந்து வைக்குதோ இல்லையோ, நிச்சயமாக ஒரு சின்ன ஜன்னலையாவது திறந்து வைக்கும் அப்படின்னு நம்புவோம். ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே இந்த நீல நிற சூரியன் திரைப்படத்தை தேட்டரில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நிறைய சினிமாக்கள் பார்ப்போம், நிறைய நிறைய சினிமாக்கள் பற்றி பேசுவோம். நன்றி.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it one hundred. Don't need a bank, no, I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful.